சசிகலா கிட்டத்தட்ட செத்து போன மாதிரி இருக்காங்க இப்போதைக்கு. அவங்களே உருவாக்க முடியும்னு சொல்றேன்.
இந்த வார்த்தை தப்பான வார்த்தை. டிஎம்கே அந்த முறை ஜெயிக்கும்னு எல்லாருமே நினைச்சோம். ராஜீவ்காந்தி மண்டே போட்டாரு. என்னாச்சு? போச்சா? ஒரு சின்ன விஷயம். இவர் கால்குலேஷன் எப்படி அதில் ஒர்க் அவுட் ஆகும்?
விஜய் எனக்கு கோஆபரேட் பண்ணா ஒரு நாள், சீமான் கோஆபரேட் பண்ணா 5 நாள், சசிகலா கோஆபரேட் பண்ணா கூட 10 நாள்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்க ஒவ்வொருத்தரும் முட்டி போட்டு மன்னிப்பு கேட்கலாம். இந்த வீடியோவை நான் மக்கள்கிட்ட கொண்டு போவேன். இது மக்களுக்கான அரசியல், இது மந்திரிக்கான அரசியல் இல்ல, இது கல்வி சார்ந்தது. நீங்க பணத்தை வச்சு ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க.
நான் கிட்டத்தட்ட 67லேருந்து நான் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு முறை மட்டும் நான் என்னுடைய கணிப்பு தவறாயிடுச்சு. இவர் சொன்னார்ல, இந்த கால்குலேஷன்லாம் வேண்டாம், டிஎம்கே அந்த முறை ஜெயிக்கும்னு எல்லாருமே நினைச்சோம். ராஜீவ்காந்தி மண்டே போட்டார். என்னாச்சு? போச்சா? எல்லாம் போச்சா? ஒரு சின்ன விஷயம். இவர் கால்குலேஷன் எப்படி அதில் ஒர்க் அவுட் ஆகும்? அதாவது ஒரு ராஜீவ்காந்தியுடைய மரணம் திமுகவுடைய தோல்வியை பாதிச்சு அண்ணா திமுகவை ஆட்சி கொண்டு வந்தது. இதில் நீங்கள் சொல்கிற எந்த ஒர்க் அவுட் ஆச்சு
அதுதான் அந்த 50 ஓட்டு சொன்னேன் இல்லைங்களா, மீடியா மறைக்கிற பேட்டர்ன். ஏடிஎம்கே டிஎம்கே வாங்குற மொத்த ஓட்டு 50%, அதில் அவங்க கட்சி ஓட்டு 2 பேருக்கு சேர்ந்து 30, அவங்க 2 கூட்டணியும் 5, 5 பேர் காசுக்காக வாக்களிக்கிறாங்க, 5 பேர் காசு இல்லாமல் அவங்க வந்து இவர் தான் ஜெயிக்கிறாரு, இவர் தான் ஜெயிக்கல, இவர் தான் ஜெயிக்க போறாரு, இவர் ஜெயிச்சாதான் நல்லது. புரியுதுங்களா? அது பல இருக்குது. ஜெயிச்சாரு, ஜெயிக்க போறாரு, ஜெயிச்சா நல்லது, ஜெயிச்சிருவாரு, ஜெயிக்கிறவங்களும் ஓட்டு போட்டுருவோம். அதுதான். அப்போது அந்த அலை, அதுக்கு பேர் வேவ். அதை நான் தமிழில் சொன்னேன், இங்கிலீஷில் சொன்னேன், நீங்கள் அது அலைன்னு சொன்னீங்க. இப்போ நான் அது வேவ்னு சொல்கிறேன். 10% வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கடைசி நேரம் வேவ் பார்த்துக்கிட்டு அந்த வேவோடு போய் சேர்ந்துருவாங்க. அன்றைக்கி அந்த வேவ் இருந்துச்சு. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்போது வேவ் கிரியேட் பண்ணலாம். அடுத்து
இல்லை, இது அவர் வேவை கிரியேட் பண்ண முடியாது. அதுக்காக அவரோட சாவையா எவனையா சாவடிக்க முடியும்? அதெல்லாம் முடியாது. அந்த பேச்சு நடக்காது. அதே மாதிரி இப்போ வந்து சமீபத்தில் யாரும் காசு வாங்காமல் ஓட்டு போடுறதில்ல. உண்மையா இல்லையா? ஏன் அவளுக்கு காசு வந்துருச்சு, எனக்கு காசு வரல, ஓட்டை மாற்றி போட்டுடுறாங்க. அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஆரம்பத்துலேருந்து ஒரு கட்சியில் இருக்கிறவங்க அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி இவர் சொன்ன கூட்டணி கணக்கு இருக்குது பார்த்தீங்களா, என்றைக்குமே அந்த கணக்கு செல்லுபடியாகாது. திமுகவுக்கு தனி ஓட்டு அதில் தெரியுதா? இல்லை. அண்ணா திமுகவுக்கு தனி ஓட்டு தெரியுதா? இல்லை. பாமகவுக்கு தெரியுதா? இல்லை. எல்லாம் கூட்டணி நிற்காங்க. அப்போ எல்லா கட்சிக்காரங்களும் போட்ட ஓட்டு தான் அது. அதை எப்படி திமுக கூட்டணி கிடைச்ச ஓட்டுன்னு சொல்லுவீங்க? அதெல்லாம் பொய்ங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தேர்தலில் கூட மோடி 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 ஜெயிக்க மாட்டாருன்னு சொன்னாங்க. இருங்கங்க,
பதில் சொல்லிடுறேன். இப்போ இல்லை என்னன்னா, நான் தான் சொன்னேன், நீங்கள் பீச்சுக்கு போங்க, கோயிலுக்கு போங்க, எங்கேயாவது கும்பல கும்பலாக நியூட்ரலாக வரவங்களை போங்க. நான் சொல்கிறேன், ஒரு ஆள் ஒரு கட்சி இருந்தால் அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அந்த கட்சினே கணக்கு வச்சுக்கோங்க. ஏன் உங்க இருங்க இருங்க இருங்க, நான் சொல்கிறேங்க, உங்கள் வீட்டு தெருவை கற்பனை பண்ணி பாருங்க.
இல்லை இல்லை, அது கிடையாது.
குறுக்க நடுக்க போங்க, 25 25 வீடு நீங்கள் போங்க, கணக்கு பண்ணுங்க. நீங்கள் பாருங்க எந்தெந்த கொடி அப்படின்னு கணக்கு பண்ணுங்க. 100 வீட்டில் 40 வீட்டில் தான் கொடி இருக்கும். கொடி இருக்கும் மீன்ஸ் கட்சிக்காரன் இருப்பான் ஒருத்தன், மீதி 60 பேர் எந்த கட்சியும் சேராதவன் தான். இவ்வளோ தான் இவங்க. அடுத்து
இப்போ நீங்கள் வந்து வானதி சீனிவாசன் வெர்சஸ் கமலஹாசன் கோயம்புத்தூர் கிழக்கு தொகுதியில் நின்னாங்க. கடைசி வரைக்கும் கமலஹாசன் தான் முன்னிலையில் இருந்தார். ஒரே ஒரு ஓட்டு, ஊர் ஓட்டு வந்துச்சு, துபுக்கடின்னு கமலஹாசன் விழுந்துட்டார், வானதி சீனிவாசன் வந்துட்டாங்க. இதுக்கு இவர் என்ன சொல்ல போறாரு?
ஓகே,
பதில் சொல்ல தெரியலையா? பதில் சொல்ல தெரியல சொல்லுங்க. ஏங்க ஒரு செகண்டுங்க, நான் கேட்குறேன்.
என்ன கேள்வி? கேள்வி சரியா? இந்த கேள்வி சரின்னா ரொம்ப நல்ல கேள்வி. பதில் சொல்லிடுறேன். இந்த கேள்வி, இது கேள்வியே இல்லை. என்ன ஒரு இன்சிடென்ட், ஒரு இன்சிடென்டா இது? நான் சொல்றது இன்சிடென்ட் எப்படி? ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் பண்ணுறது, பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் விஐபி எல்லாம் பண்ணுறது. பேசிக்கே தெரில, நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அந்த தெரில வந்து அவர் வந்து என்னங்க இது காசு என்ன ஏதாவது நியாயமாக பேசணும்ல. நான் சொன்னதில்ல இது ஒரு பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ்னு கணக்கை தப்பாக போடுறாங்கன்னு சொல்கிறேன். ஒரு பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் கணக்கை தப்பாக போடுறாங்கன்னு சொல்கிறேன்.
அதாவது
அப்புறமா சொல்கிறேன் நான்.
இல்லை இல்லை, நான் உடைச்சிடுறேன், இன்னொன்னு சொல்கிறேன். மனம் ஒரு குரங்கு. அதாவது வீட்டில் இருந்து காசு வாங்கிட்டு போவான், அங்கே போய் ஓட்டு போடணும்னு. போன உடனே சூரியன் வரும் போட்டுவான், ரெட்டை இலை வரும் போட்டுவான். இதை எந்த கணக்கில் வைப்பீங்க? அத்த சேம் மூமெண்ட் மாட்டிடும்.
இதைத்தான் சொன்னேன், மைண்டு பேட்டர்னு இதான வாக்களிக்கும் முறைன்னு சொன்னேன். அதான் பேட்டர்னு. 60 பேர் ஏற்கனவே டிசைடட் ஓட்டடு. நம்மெல்லாம் டிசைட் பண்ணி வச்சிருக்கோம். நீங்கள் தான் சொல்றீங்களா அவன் அதுக்கு தான் போடுவான், அதுக்கு தான் போடுவான். 60 பேர் தான்ன்ற அது. 40 பேர் கட்சிக்காரன்னு சொல்கிறேன்ல, அது மாதிரி கட்சி சேராத 20 பேர் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டான்ற நான். 40 பேர் முடிவு பண்ணலன்ற நான். அவன் என்ன பண்ணுவான்? அதான் சொல்கிறேன், எவன் காசு கொடுக்கணும் அவனுக்கு ஓட்டு போடலாம் பார்க்கலாம், இல்லை போடாத போடலாம், என்ன ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது? அவன் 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 மைண்டு, அவன் மைண்டு புரியுதுல்ல. 40 பேர் அவன் காசு வந்துச்சுப்பா, நல்லா வந்துச்சுப்பா, அவன் எனக்கு தான் கொடுத்தான், எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் சேர்த்து தான் கொடுத்தான். ஆனால் யாருக்கும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவன் கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு உனக்கு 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 ஒரு வீட்டு வந்து கொடுக்க மாட்டான். அப்படியே திட்டு திட்டு வேலையை எப்படிங்க பண்ணுவான்? ஒரு ஆளுக்கு தான் கொடுப்பான். அவன் அதே திட்டு வேலையை அவங்க வீட்டில் பண்ணிட்டு போயிடுவான். காசு அதில் நீங்கள் போடு போட போட அவன் என்ன பண்ணுவான்? நம்ம காசு வாங்கணும், நம்ம போட்டோன்னே அந்த காசு வாங்குறவன் 100க்கு 8 பேருன்ற நான். காசு வாங்குறவனே, காசை கையில் வாங்குறவனே 100க்கு 8 பேர் தான். அந்த 8 பேரில் சரி வாங்கணும், அவன் தான் ஜெயிக்க வேற போகிறான். இன்னொன்று யோசிப்பான், நம்ம காசை மட்டும் வாங்கிட்டோம், அவன் தான் ஜெயிக்க போகிறான், இப்போ மாற்றி போட்டு என்ன வருது அப்படின்னு போட்டுருவான். புரியுதுங்களா? ஒவ்வொரு இங்கே ஒன்றும் இல்லைங்க. ஒரு வாக்காளர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவனுக்கு 108 பேர் இருக்குது. நல்லவன், படித்தவன், மெட்ராஸ்காரன், ஏழை, அந்த ஜாதி, தமிழன், என்ன சொல்கிறது, ஒரு என்ன சொல்கிறது, முஸ்லீம் பொண்ணை கல்யாணம் பண்ணவன், இன்னும் என்ன எவ்வளோ வச்சுக்கலாம். உங்களுக்கு 108 கேட்டகரி இருக்குது. ஆனால் அவன் ஓட்டு போட்டோன்னே, அவன் ஓட்டு போடுறான்னு வச்சுக்கோங்களேன், ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்லுவார்னா, ஓட்டு போட்டோன்னே முஸ்லீம்னா அவர் முஸ்லீம்னா, அட இருங்க, முஸ்லீம்னா அவர் மைனாரிட்டி ஓட்டுன்றவர்.
அவர் ஒரு ஜாதி வெறியருங்க, சும்மா அதெல்லாம் சொல்லாதீங்க. இங்க பாருங்க, இந்த ரவீந்திரன் பெரியசாமி, இந்த ஜீன்சனு, பிரசாந்த், இதெல்லாம் இங்க சொல்லாதீங்க, சொல்லாதீங்க.
நான் சொல்றது புரியுதா? நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அவர் வந்து மைனாரிட்டி ஓட்டுன்றவர்.
இங்க எங்களுக்கு பதில் சொல்லுங்க.
அதே வந்து பிஜேபி நேத்தமா சொல்லுவோம், அவர் ரொம்ப ராமர் பக்தருங்க, அவன் ஒரு ஓட்டு தான் போடுவான், அதனால அது நம்ம ஓட்டுன்னு சொல்லிடுவான். இன்னொருத்தவன் சொல்ல, நம்ம ஜாதி, நம்ம கேண்டிடேட் நின்ட்டாங்க, நம்ம ஓட்டு, நம்ம ஜாதி ஓட்டு இத்தனை. இதெல்லாம் கிடையாது. அவன் மனசு, அவன் என்ன அந்த லாஸ்ட் மினிட்ல அவன் என்னவா நினச்சிக்கிட்டு அந்த அவன் டிசைட் பண்ணுற அந்த மூமெண்ட் தான் அது தெரிகிறதுக்கு பேர் தான் மெஷினு.
அதனால தான் சொல்றேன், இவரால் ஜெயிக்கிறதுக்கான யுக்தி சொல்ல முடியாது.
அதுக்கு தான் ஃபார்முலா மெஷினு. புரியுதா? புரியுதா? நான் யுக்தியை நான் சொல்லு,
இவரே சொல்லிட்டாரு, கடைசி நிமிஷத்துல வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகுன்ட்டு. அப்புறம் எப்படி ஜெயிக்கிற முறையை சொல்ல முடியும்?
அதுக்காக என்னப்பா இது, என்ன இது, நான் என்ன சொல்றது, கோவப்படல.
இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க, கோவப்படாதீங்க.
இங்க பாருங்க, நல்லா கேளுங்க. 40 பேர் தான் லாஸ்ட் மினிட், 40 பேர் தான் லாஸ்ட் மினிட் டிசைடர்னு சொல்றேன். திரும்பி நான் சொல்றது புரியுதா? அதிமுக காரங்க, திமுக காரங்க, அவங்களுக்கு எதிரானவங்க 60 பேர். திரும்பி திரும்பி சொல்றேன், நீங்க கணக்கை உள்வாங்கலைன்னா திரும்பி எத்தனை உள்வாங்கிறது? இதெல்லாம் அடுத்த கேள்விகள்.
பெருந்தலைவர் காமராஜர் 67ல் என்னை வந்து கோட்டையில் வந்து பாருங்கன்னாரு. திமுக ஜெயிச்சது, அதுவும் கூட்டணியில் ஜெயிச்சு தனி பெரும்பான்மையில் தனியாக ஆட்சி அமைச்சாங்க. அதே மாதிரி எப்போவுமே யாருடைய மனதையும் யாரும் முடிவெடுக்க முடியாது. இது ரகசிய ஓட்டெடுப்பு முறை. அதனால் நீங்கள் சொல்ல, அதனால் ரகசிய ஓட்டெடுப்பு, அதனால் நீங்கள் யுக்தி கண்டுபிடிக்க முடியாது. வெற்றி அது இன்னும் அவருக்கு எனக்கு இன்னும் அவர் களத்தில் இறங்கலை.
ஒரே ஒரு மூவ் அவர் பண்ணார்னா, நான் சொல்றேன், ஒரே ஒரு மூவ். எவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணாரு, மாநாடு, அந்த பரந்தூர் புத்தக வெளியீட்டு விழா, அப்புறம் என்ன ஒரு வேற என்னங்க, மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கறது, வேற என்ன பண்ணாரு, மழையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணாரு. இதானே அவரோட அப்பியரன்ஸு. இதெல்லாம் ஒரு மூவ் தானே, சீன் தானே. நான் சொல்றேன், ஒரு சீன் அவர் பண்ணார்னா, ஏன்னா அவருடைய பவர் ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கு வந்து ஒரு லீடரோட பவரை ஸ்கேல் பண்ணி அளக்க தெரியணும். அவரோட பவர் 5 இருக்கட்டும், 10 இருக்கட்டும்.
நான் உங்களை கேட்குறேன், நான் உங்களை கேட்குறேன்.
அண்ணா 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 ஒரு
கண்டிப்பாக பேசுவேங்க, கண்டிப்பாக பேசுவேன். அவர் என்ன ஏதோ கண்டிப்பாக ஒரு நாள் நான் அவர்கிட்ட ப்ரோக்ராம் கொடுப்பேன்ல, கேட்பார்ல, ஒரு ப்ரோக்ராம் தானே, இதை நீ செய்ய, இதை ஏன் நீ செஞ்சிருந்தீங்கன்னா வேற என்னன்னு இருப்பேன் நான். இதை ஏன் அண்ணன் நான் சொல்றது புரியுதா?
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அண்ணா. இவ்வளோ நேரம் அண்ணா, இவ்வளோ நேரம்
இப்போ நான் பேசுறதையே விஜய் இப்போ பாருங்க, மெஷின் வந்து ஏன்னு தெரியுங்களா? இந்த டைலாக் பாருங்க, ஒரு மெஷின் பேர் வச்சிருக்கேன் இல்லையா? 1 minute please, 1 minute please, please please. ஏன் மெஷின் பேர் வச்சிருக்கேன் தெரியுமா? அந்த மெஷின்னா என்ன? நண்பன் படத்தில் சொல்லுவார் பாருங்க, ஹியூமன் எஃபர்ட்டை கம்மி பண்ணி ஒரு நாள், ஒரே ஒரு நாள்ல அவர் ஆக்க முடியும். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஆக்க முடியும், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒத்துக்க வைக்க முடியும், கண்டிப்பாக ஆக்குவேன்.
அண்ணா, நீங்கள் அரசியல் விமர்சகர் சரிங்களா? உங்கள் அரசியல் கண்டிப்பாக தெரியும். இவ்வளோ நேரம் உட்காந்து கேட்டீங்க. அவர் சொன்னது வந்து எங்களுக்கு சில விஷயங்கள் புரியலை, உங்களுக்கு புரிஞ்சுதா?
எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர் பாண்டியன் சார் வந்து எனக்கு இன்றைக்கி தெரியாது, கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். இதே மாதிரி ஒரு ப்ரெசன்டேஷனை என்னோடய ஆஃபீஸ்க்கு வந்து அவர் கொடுத்தாரு போன எலெக்ஷனுக்கு.
இவர் பொய்ய சொன்னா நான் என்னங்க பண்றது? இவர் ஆஃபீஸ் வந்து நான் என்னத்தை ப்ரெசன்டேஷன் பண்ணேன், என்னத்தை ப்ரெசென்ட் பண்ண சொல்லுங்க பாப்போம்.
இப்போ நீங்கள் எல்லாம் இப்போ சரி சரி சரி, அது மகேஷ் இருக்காப்புல, சாட்சி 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 மகேஷ் இருக்கிறாப்புல. இல்லை சொல்லிடுறேன், இல்லை முழுசா சொல்லிடுறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். டென்ஷன் ஆகாது, டென்ஷன் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. நம்ம இதை சொல்லி முடிச்சாரு மகேஷ் இருங்க. ஒரு நெகட்டிவ்க்கும் இங்கே வேலை கிடையாது. ஒரே ஒரு விஷயந்தான், எனக்கு பாண்டியன் சாரை பார்க்குறப்ப கமல் சாரை பார்க்குற மாதிரியே இருக்குது. எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, கமல் சாரை ஏன் பார்த்த மாதிரி இருந்தது உங்களுக்கு ப்ரெஸ்ஸுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே சொல்லக்கூடாது. ரெண்டாவது என்னென்னா, அவர் என்ன சொல்ல வந்தார், அன்னைக்கும் சொல்ல வந்தது இன்றைக்கும் சொல்ல வந்தது ஒரே ஒரு விஷயந்தான். ஓட்டுக்கு பணம் வாங்காமல் ஜெனூனா ஓட்டு போடுறவங்க ஒரு 30 to 40% பேர் இருக்கிறாங்க. அவங்கள நம்மளை எப்படி ஓட்டு போட வைக்கணும் அப்படின்றது தான் இதோட தியரி. அதாவது யார் ஜெயிப்பாங்க ஜெயிப்பாங்களா அடுத்தது. ஒரு ஒரு நானும் ஒரு பெரிய கட்சியினோட பெரிய பொறுப்பில் இருக்கிறேன். ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு பெரிய வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் நிரந்தரமாக இருக்கிறாங்க. பைல்வான் அண்ணன் சொன்ன மாதிரி நிரந்தரமாக இருக்கிறாங்க, மாற்று இல்லை. ஆனால் யார் கட்சியும் சாராமல் அந்த நேரத்தில் முடிவெடுக்கிற ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஓட்டு வங்கி தமிழ்நாட்டில் கண்டினியூவாக இருக்குது. ஒரு 20லேருந்து 25%, இப்போ 30% கூட சொல்கிறாங்க. அவங்க வந்து எந்த கட்சியும் சார மாட்டாங்க, எந்த அமைப்பை சார மாட்டாங்க. அன்றைக்கு யார் இந்த நாட்டுக்கு நல்லது செய்வாங்கன்னு நினச்சி ஓட்டு போடுவாங்க. அதை தான் அவர் வந்து ப்ரெசன்டேஷனாக இங்கே கொடுக்க விரும்புகிறாரு, அதுதான் கொடுத்துருக்காரு. இல்லை, என்னோட நாலேஜில் நான் சொல்கிறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். அப்புறம் இருங்க இருங்க சார், சார் இல்லை சார், எனக்கு இல்லை சார், எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன்.
ரெண்டு கணக்கு தான்.
ம்
இந்த கணக்கு நீங்க தப்பு தப்பா போட்டீங்க, இன்னொரு கணக்கு நீங்க தப்பாவே
Sir.
Sir super sir, sir first class sir. Sir நல்லா கோவப்படுறீங்க.
Super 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 super.
ஒரே விஷயம் சார், நீங்க ஸ்ட்ராட்டஜி சார், சரிங்களா? நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேன், இந்த எலெக்ஷன் 26 எலெக்ஷன்ல யார் ஜெயிப்பா?
நான் யாரு நான் முடிவு பண்ணுறது சொல்றாரா? நான் முடிவு பண்ணுறது தான் ஜெயிப்பாங்க. ஒரு நாள் விஜய் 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 எனக்கு கோஆபரேட் பண்ணா ஒரு நாள், சீமான் கோஆபரேட் பண்ணா 5 நாள், சசிகலா கோஆபரேட் பண்ணா கூட 10 நாள்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இவ்வளவுதாங்க பதில். It's நத்திங்க, நத்திங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. சரி, நீங்க பதில் சொல்றாரு பாருங்க.
இல்லைங்க இல்லைங்க, எல்லாருக்கும் மீடியாவுக்கு ஒரு மைலேஜ் தேவை. அதுக்காக நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம்.
ஆமா
எங்களுக்கு ஒரு மைலேஜ் தேவை. நாங்கள் பேச வர்றதை கேட்கறதுக்குள்ள, சில விஷயத்தை அப்சர்வ் பண்ணத்துக்குள்ள நீங்கள் ரியாக்ட் பண்ணும்போது முழுசாவே கணக்கு எடுக்கல உங்களுக்கு.
ஆமா,
இதில் என்ன கணக்குன்றது திரும்ப திரும்ப நாங்கள் இதோட நிறுத்த போகிறதுல சில விஷயங்கள் பண்ணுவோம்.
அப்படி இல்லை சார், அப்படி போடவே இல்லை சார், அப்படி போடவே இல்லை சார், அப்படி வாங்கன்னு தான் சொன்னேன்.
சரி, இந்த ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணால் என்ன ஆவாங்க சார்? ஸ்ட்ராட்டஜின்றது அரசியலுக்கு போட்டால் கக்கூஸ் கழுவத்துக்கா சார் அனுப்புவாங்க? எம்எல்ஏ ஆவாங்க, எம்பி தான் ஆவாங்க. கரெக்டா? அதுக்கு தானே ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து என்ன ஆவாங்க? இந்த ஸ்ட்ராட்டஜியை எல்லா எம்எல்ஏ வந்து ஃபாலோ பண்ணுங்கலாம் யாரும் சொல்லலை. சொல்றதுக்கு விஷயம் என்னன்னா, நீங்க பேட்டர்ன் படி இந்த பர்சன்டேஜ் அந்த பர்சன்டேஜ் சொல்றது இல்லை. நீங்க கேள்வி கேட்டீங்க பாத்தீங்களா, விஜயை ஒரே நாள்ல சிஎம் ஆக்க முடியும்னு எவனா சொல்ல முடியுமா? மீடியா மைலேஜுக்காக பேசுறதா இருந்தா இதெல்லாம் பேசியிருப்பார் அவர். அவர் இது வரைக்கும் மெதுவாக தான் பேசிட்டு இருந்தாரு. ஒரே நாள்ல விஜயை சிஎம் ஆக்கி எங்க ஸ்ட்ராட்டஜி படி காட்ட முடியும். அதுக்கான மூவ்மெண்ட்டும் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆத ஒரிஜினாவை நான் மீட் பண்ணியிருக்கேன் 2 தடவை. ஓகேவா? இதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல சொல்றீங்க? ஓகே, தாடி பாலாஜி இங்க வர்றதா இருந்தது, வரல. இருங்க, போஸ்டிங் இல்லை அவருக்கு, அங்கேயும் கொடுக்கல இங்கேயும் கொடுக்கல. எங்கேயாவது ஒரு இடத்துல வரும்போது அது வேற மாதிரி ரியாக்ட் ஆகிடக்கூடாது. அந்த ஒரு இது
5 நாள்ல சீமானை ஆக்க முடியுன்றேன், சசிகலா அம்மாவை 10 நாள் அவங்க பவர் போதுன்றேன்.
அதை தான் ஒரே நாள்ல விஜய் சிஎம் ஆக்குறோன்றமே சார்.
இதுக்கு மேல எப்படிங்க சொல்ல முடியும்? 10 நாள் தாங்க ஜீரோ நீங்க நினைக்கிற சசிகலா சிஎம் ஆக்குறது கூட 10 நாள் தாங்க ஆகுன்றேன்.
சார் இதுல மைலேஜுக்காக பேசல. சசிகலா கிட்டத்தட்ட செத்து போன மாதிரி இருக்காங்க இப்போதைக்கு. அவங்களே உருவாக்க முடியும்னு சொல்றேன். அவங்க
இந்த வார்த்தை தப்பான வார்த்தை கிடையாது.
அரசியல்
அப்படி கூட இல்லை, அவங்க தனியாக டிவி வச்சிருக்காங்க. வேண்டாம், வில்லங்கம் பண்ணி விட்டுறாதீங்க, பொழைப்பை கெடுத்து விட்டுறாதீங்க.
நான் சொல்றது அரசியல், நான் சொல்றது அரசியல். கிட்டத்தட்ட அரசியல் அவங்க இருக்காங்களா? ஏதாவது ஆக்ஷன் இருக்கா? கிட்டத்தட்ட
இல்லை, ஆக்ஷன் இருக்கு. டெய்லி பத்திரிகையாளர்களை பார்க்குறாங்க, டெய்லி கேள்விக்கு பதில் சொல்றாங்க.
அவங்களையே சிஎம் ஆக்க முடியும்னு நாங்க சொல்றோம்னா, எங்க விஷயத்த இருங்க, எங்க விஷயத்த யார் யாரெல்லாம் வரலன்னா நீங்க கேட்டா தானே. ப்ரெஸ்ன்றது மைலேஜுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இதை வந்து நான் இப்ப பேசுனதை வேற மாதிரி கூட சொல்லலாம். நான் சொல்ல வர விஷயத்துக்கு
ஒரே ஒரு விஷயங்க, இவ்வளவு பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோர்னு வாய்களையே பேசுறாங்கல்ல, பல கோடி ரூபா கொடுத்தாங்கல்ல, அவரு தேர்தல் நின்னார, டெபாசிட் வாங்க முடியுதா?
பீகார்ல என்ன பண்ணாரு?
இதை சொல்லுங்க. பிரசாந்த் அதெல்லாம் மூளை, அதெல்லாம் சும்மா ஏமாத்துற வேலை.
அவங்களுக்கு பிரசாந்த் கிஷோருக்கு காசு கொடுக்குறாங்க. காசு கொடுக்காமலே ஒருத்தனை ஆக்க முடியும்னு சொல்றேன்னா எவ்வளவு தில்லு வேணுன்றதுக்கு பேச இடம் கொடுக்கணும், டைம் கொடுக்கணும், அதை புரிஞ்சுக்கிறதுக்கு அறிவு இருக்கணும் ஃபர்ஸ்ட்.
அண்டர்ஸ்டாண்ட்.
இந்த ப்ரெஸ் மீட் எப்படி வச்சிருக்கணும்னா, நீங்கள் என்னெல்லாம் சொன்னீங்களோ அதெல்லாம் பிரிண்ட் அவுட் போட்டு கொடுத்துருங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் கேளுங்கன்னு நீங்கள் சொன்னதே எங்களுக்கு புரியலைங்க. யாருக்கா புரிஞ்சுதாங்க? கை வைத்துங்க. யாருக்கா புரிஞ்சுதா கை வைத்து? அதாவது நான் ஆரம்பத்தில் அதான் சொன்னேன். இவர் இல்லை, உங்கள் நோக்கமும் நிறைவேறல.
இப்பயும் சொல்லவா, ரெண்டே கணக்கு, ஒரு கணக்கு, ரெண்டே கணக்கு, ரெண்டே கணக்கு, ஒரு கணக்கை நீங்க எல்லாம் தப்பா தான் போட்டிருக்கீங்க. ஒரு கணக்கை நீங்க தப்பாவே போடுங்க, தப்பாவே போடுங்க, என்ன வேணா சொல்லுங்க. 50 ஓட்டம் திமுக அதிமுக, மேன் பவர்னு சொல்லுங்க, மணி பவர்னு சொல்லுங்க, என்ன வேணா சொல்லுங்க. அப்போ கூட என்னங்க ஈஸி கேக் வாக்குங்க, கேக் வாக்குன்னு சொல்றேன், தெளிவா சொல்றேன்.
அண்ணே அண்ணே sir sir
மீடியா பவர் சேலஞ்ச் சொல்றேன், ஓட்டர்ஸ் பேட்டர்ன் சொல்ல சொல்லி கேட்கிறேன், ஓட்டர்ஸ் pattern சொல்ல சொல்லி கேட்கிறேன்.
sir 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 last sir.
நான் வந்து இந்த கணக்கை சேலஞ்ச் எடுத்துக்க சொல்றேன். இந்த பீப்புள்ஸ் நம்பர் பேரெல்லாம் வாசம் இல்லையா? இப்போ போட்ட கணக்கை நீ ஒரு நம்பர் ஒரு பர்சன்டேஜ் தப்பு தப்பா போட்டிருக்க. நீ மக்கள்கிட்ட முட்டி போட்டு மன்னிப்பு கேட்கலாம். மக்கள் காசுக்காக வாக்களிக்கிறீங்கன்னு சொல்றீங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் முட்டி போட்டு மன்னிப்பு கேட்கலாம். இந்த வீடியோவை நான் மக்கள்கிட்ட கொண்டு போவேன். இது மக்களுக்கான அரசியல், இது மந்திரிக்கான அரசியல் இல்ல, இது கல்வி சார்ந்தது. நீங்க பணத்தை வச்சு ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க, பணம் இல்லாம ஜெயிக்க வைக்க முடியும்னு. அது விஜய் அண்ணா இருந்தாலும் சரி, சீமா இருந்தாலும் சரி, சசிகலா அம்மாவா இருந்தாலும் சரி, நான் அது எதுக்கு சொல்றேன்னா ஆல்மோஸ்ட் 0 அவங்க அப்படி நினைப்பீங்கன்றதுக்காக சொல்றேன். 0 5 10 அப்படின்றத உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். ஏன்னா அவங்களை திருப்பி திருப்பி கொண்டு வரணும்னு நினைச்சுக்காதீங்க.
சரிங்கண்ணே, நீங்க காசு இல்லாம முதலமைச்சர்
திருப்பி திருப்பி சொல்றேன், கணக்கை நீ தப்பாவே போடு, உனக்கு புரிஞ்சுக்க. 25% ஆனா கூட 25 25, மீதி 50ல 26 ஓட்டை ஒரு தலைவனால வாங்க முடியலன்னா அந்த தலைவன் ஒரு நல்ல தலைவன் யார் தெரியுமாங்க? இந்த தோல்விக்கு தன்னை பொறுப்பேற்றுக்கொள்ளுங்க. இப்போ பொறுப்பேற்று என்ன ஆனா என்ன இங்க எல்லாரும் என்ன சும்மா சொல்லிக்கிறாங்க, தோல்வி தான் தோக்க போறது உறுதி என்று மறைமுகமாக மக்களுக்கு சொல்றாங்க. எப்படி தெரியுங்களா? எல்லாரும் காசு வாங்காம ஓட்டு போடுங்க, காசு வாங்காம ஓட்டு போடுங்க, காசு வாங்கி ஓட்டு போடுறாங்கன்னு சொல்றதுதான் வந்து அந்த தலைவர்கள் யாருக்காக வேலை செய்யறாங்கன்றது தெரியும். இந்த கேள்வி அந்த தலைவர்கள்கிட்ட போச்சுன்னா யாரு ஏடிஎம் பிடிஎம் எல்லாம் தெரிஞ்சிடும்.
சார், நீங்க சார் சார் நீங்க ஃப்ரீயா வந்து எல்லாருக்கும் பண்ணி லாஸ்ட் ஃப்ரீயா எல்லாம் பண்ணி தரேன்றீங்க சார், சரிங்களா? உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இந்த வாட்டி வந்து எந்த இது வரும் என்ன? ஆனா நீங்க வந்து உங்களை நீங்க பெயின் பண்ணிக்காதீங்க, பிராங்கா சொல்லுங்க யார் வருவாங்க. இருங்க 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 சார், இருங்க சார், ரொம்ப நேரம் நீங்களே பேசினுறீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு ஒரே ஒரு கொஸ்டின் என்னன்னா, இப்போ நீங்க ஃப்ரீயா பண்றேன்றீங்களே, யாராவது ஒரு இப்போ நீங்க ஒரு முடிவு பண்ணுங்க. இப்போ நீங்க ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றீங்க, உங்களால எவ்வளோ திராணி தில்லு இருந்தா ஒரு வார்த்தை நான் இவங்களை வந்து நான் ஃப்ரீயா பண்றேன்னு ஒரு இவங்களை வந்து நான் சிஎம் ஆக்குறேன்னு நீங்க சொல்லுங்க. நாங்க அடுத்த இதுல வந்து மீட்டிங்ல நாங்க பேசுறோம்.
இப்ப கொஞ்சம் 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 இருப்பா, கொஞ்சம் இருப்பா.
இப்போ நீங்கள் அதான் கேட்டீங்க இல்லையா, என்ன கேட்டீங்க, யார் ஜெயிப்பாங்கன்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. திரும்பி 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 உங்களுக்கு ஒரு கருத்து வேணுன்றதான். அதுதான் அழகாக சொன்னாங்க. அதுக்கு பேர் டெக்னிக்கலி ஒரு தொழில் சார்ந்தவன்றதுனால பர்செப்ஷன் அதுக்கு பேர். இன்னைக்கு நிலைமை அப்படிதான் சொல்லுவோம். நான் ஜோசியெல்லாம் சொல்ல முடியாது, என்ன வேணால் நடக்கலாம் கேமில். இன்னைக்கு திமுக தான் பர்செப்ஷனில், திமுகவை தோக்கடிக்க முடியாதுப்பா, அதிமுக ஃபைட் பண்ண ட்ரை பண்ணுதுப்பா, விஜய் என்ன பண்ணுறாருன்னு தெரியலப்பா, அவர் பர்செப்ஷன் வார்லே இல்லைப்பா, அவர் என்னப்பா மூவே கொடுக்கல, ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்தவர் என்னப்பா பண்ணாரு, புரியுதுங்களா? சீமான் அவருக்கு வெற்றியை பற்றி கவலை இல்லைப்பா, அப்படியே நம்பர் கேம் உள்ள போயிடுவாருப்பா. உங்களுக்கு புரியுதுங்களா? இதெல்லாம் பர்செப்ஷன் நம்பர். நான் சொல்றது, நான் உள்ளே இறங்குனேன்னா உங்கள் எல்லாருக்கும் அடுத்தது வரும்போது ஏன்னா நான் எனக்கு புதுசு, நான் உணர்வு பூர்வம் உணர்ச்சி பேசுகிறேன், நான் அரசியல்வாதி இல்லை. உங்களுக்கு அரசியல்வாதியாக இருந்தால் இந்த மாதிரிலாம் உட்காந்து எனக்கு பண்ண, நான் கேஷுவலாக இருந்துட்டு போயிடுவேன், மனசுலேருந்து பேசுகிறவன் நான், எனக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வராது. ஸோ இப்போ என்னென்னா, அந்த நான் அடுத்து வந்தேன்னா சீமான் அண்ணன் கிட்ட பேசிட்டேன்னு வச்சுக்கோங்க, இல்லை அவரு என்னவோ தம்பி 5 நாள் ஆக்குறேன்னா ஆக்குடா, அவ்வளோதானங்க ஆக்கிடுறா, நீ என்னடா சிஎம் துணை முதல்வரா எடுத்துக்கடான்னா அடுத்த தடவை அவரை வச்சு அண்ணா இதானே ரிப்போர்ட்டு, நீ தானே சிஎம், அவரை கன்வின்ஸ் பண்ணி அவரை உட்கார வச்சு உங்களுக்கு ரிப்போர்ட்டை கொடுப்பேன். நான் பேச மாட்டேன் இனிமே. நமக்கு பேசுகிற வேலை இல்லை, யோசிக்கிறது வேலை. அதை வந்து நான் சொல்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் நான் யோசிச்சது எல்லாம் இருக்கிறதா அளக்கிறது என் வேலை. உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுதா?
சார், சீமான் விஜய், சீமானு உங்கள்கிட்ட இது பண்றாங்க, விஜய் உங்கள்கிட்ட காசு பை பண்றாங்க.
ஸோ இதை
எங்க போறீங்க நீங்க? சீமான் போவீங்களா, விஜய் போவீங்களா?
இல்லை ரெண்டு இப்போ நல்லா கேள்வி, ஏன் இப்போன்னா இப்போ ஒரு வேலைக்காரன் நானே நான் சும்மா தான் செய்ய போகிறேன்னு சொல்கிறேன். முதல் விஷயம், எனக்கு நான் துணை முதல்வர் தான் எனக்கான கூலின்னு சொல்கிறேன். ஒரே நாள் வேலை செஞ்சிரு, யார் விஜய் என்னன்னா ஒரே நாள் செஞ்சிருவேன், அவர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு போவேன், அவர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு போவேன்.
ஆமா, யாரு யாருக்கு யாரு பேர் என்ன?
ஏன்னா ஒரு நாள் போதும், புரியுங்களா? அவருக்கு புரிய வச்சு இவ்வளோதானே மூவு, இதானே ரிப்போர்ட்டு, இனிமேல் புள்ளி விவரத்தை எடுத்து மீடியாவுக்கு கொடுங்க. நீங்கள் சொன்னீங்களா பேப்பர்லன்னு, அப்போ அவர் என்ன கிளைம் பண்ண சொல்லுவேன் தெரியுங்களா? நான் அவர் வந்து என்ன மூலாம் கிடையாது, கிளைம் பண்ண சொல்லுவேன், எவிடன்ஸ் கொடுப்பேன்னு சொல்கிறேன், ப்ராப்பர் எவிடன்ஸு. அப்போ கேளுங்க நீங்கள், சீமானனுக்குன்னா அவருக்கு அண்ணன் ஒரு 2 மூவ் முடிச்சிருந்தேன், ஒரு சேஞ்ச் பண்ணுனேன் கேமில் முடிச்சுன்னா 5 நாள் தானே. அப்போ எனக்கு நான் 5 நாள் வேலை செய்வேனா ஒரு நாள் வேலை செய்வேன்னா, நான் ஒரு நாள் வேலை செய்ய தான் ஆசைப்படுவேன், ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், வேற ஒன்றும் இல்லை. ஏ கேளுங்க,
சார், இப்போ சீமான் விஜய் இதெல்லாம் சொல்றீங்க. இப்போ நான் கட்சி ஆரம்பிக்கிறேன், என்ன ஜெயிக்க வைக்க வருவீங்களா?
நீங்க கட்சி ஆரம்பிக்கிறேன்னா இப்போ நல்ல கேள்விங்க, அதை நானே ஆரம்பிச்சுட்டு கூட செய்யலான்னு அந்த கேள்வி தான் நீங்க கேட்டிருக்கலாம்.
அதான்
இப்போ என் கேள்வியை முதல் விஷயம் என்ன தெரியுங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. திமுக ஜெயிக்குதுன்னா மணி பவர் மீடியா பவர்னு போய் சொல்றீங்க. உண்மையாவே அவங்களுக்கு ப்ராசஸ் தெரியுங்க, அவங்களுக்கு போர் திறன்லாம் அவங்களாம் அடிச்சுக்க முடியாது. நீங்க யார நீங்க அவங்க போர் திறன், ஆனா மீடியா சொல்லுது, ஏங்க ஏங்க மீடியா சொல்லுது, ஊரே சொல்லுதுங்க, அவங்க சொல்லுது மணி பவர் மீடியா ஹேண்டில் பண்ணி சொல்றாங்கன்னு ஊரே சொல்லுதுங்க. இந்த மாதிரி என்னங்க இது டிஸ்டர்பன்ஸு, என்ன டிஸ்டர்பன்ஸு?
சார். சார், அவங்களுக்கே பிரசாந்த் கிஷோரோட தயவு தேவைப்பட்டது இல்லை போன எலெக்ஷன்ல ஜெயிக்க.
இருங்க ஏங்க,
அப்போ தமிழ்நாட்டோட பிரசாந்த் கிஷோர் நீங்களா? யார வேணாலும்
பிரசாந்த் ஏங்க தலையில அடிச்சுக்கணும் போல இருக்குதுங்க. நான் என்னத்தமா சொல்றேன், பிரசாந்த் கிஷோருக்கு வேலை தெரியலங்க, டூப்ளிகேட்டுங்கன்ற நான் அதை புரிஞ்சுக்க தெரியுதா?
சாட்சிங்க.
டூப்ளிகேட்டுங்க பிரசாந்த் கிஷோர். ஒரு லீடரை போய் பார்த்தா அளந்துட்டு நான் பீப்புள் பல்ஸ், நான் தான் சொல்றேங்களே, லீடரோட பவர், பீப்புளோட பல்ஸ் மூவா கொடுத்துட்டு போயிருங்களா. நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா அவ்வளோ பெரிய பவர் இருக்குது, அவர்கிட்ட ஒரு நாள் போதுன்ற நான். என்ன நீ அதான் சொல்றேன், நீ சவால் ஏற ஓட்டஸ் பேட்டர்னு சொல்றான்னு கேட்கறேன் நான் இன்டெரக்டா. ஓட்டஸ் பேட்டர்ன் தெரியுமா எவ்வளோ தெரியல, நான் சொல்லுன்றேன்.
அப்போ சார்
நான் திரும்பி சொல்றேன், இந்த கணக்கு சேலஞ்ச் எவ்வளோ தான் சொல்றது.
சார் அதாவது அப்போ பிரசாந்த் கிஷோர் டூப்ளிகேட், நீங்கள் ஒரிஜினல் டைட்டில் போடலாமா?
அடுத்து
நாங்கள் நீங்கள் மட்டும்தான் ஒரிஜினல்.
நான் மட்டும்தான் ஒரிஜினல் பிரசாந்த், நான் original challenge, Challenge.
Okay right.
இந்த சேலஞ்சை யார் வேணா சேலஞ்ச் எடுத்துக்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்லு, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லு. இந்த கணக்கெல்லாம் ஒரு ஒண்ணு தப்பு குழந்தை அஞ்சாம் கிளாஸ் பையன் போடுற, அஞ்சாம் கிளாஸ் பையன் போடுற கணக்கு கூட போட தெரியல. நீங்களாம் வல்லுநர்கள். ஒருத்தர் நாள்ல இருந்து தலை பார்க்க முடியாது. ஒரு நல்ல தலைவனா இருந்தா இதை கேள்வி கேட்கணும். ஒரு நல்ல தலைவன் நீ சிஎம் ஆகணும் உண்மையா நினைச்சுனா, நீ ஒருத்தனுக்கு பிடிஎம் இல்லைன்னா நீ கேட்கணும். மீடியாவை நாள்ல இருந்து மீடியா தான் நீங்க எல்லாம் சொல்றீங்களா, மீடியாவை வச்சு ஜெயிக்கிறாங்க, பணத்தை வச்சு ஜெயிக்கிறாங்கன்னு. மீடியாவை உங்களால பணத்தை ஜெயிக்க முடியாது. மீடியாக்காரங்களை முடிங்க. இப்ப நீங்க சொன்னீங்களே நீங்க ஜெயிப்பீங்களான்னு, என் மீடியாவை முடிச்சா மீடியா பீப்புள்ஸை, அதாவது பொய் பிரச்சாரம் பண்றவங்களை முடிக்கிறதாங்க. அப்புறம் நான் போய் எதுல போய் பிரச்சாரம் பண்றது? ஒரு விஜய் அண்ணாவோ சீமான் அண்ணாவோ சசிகலாவோ இருந்தாலும் அவங்களே மீடியாங்க. அதுக்கு தான் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கேட்குறேன். இல்லைன்னா எனக்கு தெரியாதா? எனக்கு மீடியா இருக்கா? என்ன நீங்க ஏத்துங்க. அடுத்தது தேதி, ஒரே நாள் தேதி, ஒரே நாள் அடிப்படை, ஒரே நாள் தேதி, 10 நாள் பிராக்டிக்கலு, 10 நாள் ரிசல்ட்டு, 10 நாள் ரிசல்ட்டு.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.